அந்த வீரர்கள் அந்த இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை அது வந்து ராஜேந்திர சோழனாக இருக்கலாம். ஏன்னா அதை கல் வடிவமைப்பு ஒரு பெரிய ஸ்வாடை வச்சுன்னு, அதே நேரத்தில் நீங்கள் அரிபறையர்களுடைய டீப்பாக கேட்க போனாக்கா அவங்களுடைய நாலேஜ் வந்து ரொம்ப வாஸ்ட் நாலேஜ். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்துட்டு அவங்க கோமணத்தில் தான் அவங்க நார்மலி இருக்குவாங்க, கோமணம் கட்டிட்டு தான் இருப்பாங்க.
கோமணம் கட்டிட்டு தான் இருப்பாங்க.
அந்த இவங்க சில பேர் சம்ஸ்கிருதத்தை கற்றுக்காத, அதை ஏற்று பிராமணிசத்தை ஏற்றுக்காத இன்னும் பறையருங்க வந்துட்டு நாமக்காராக வாழ்ந்து
இப்போ உதாரணத்துக்கு தங்கலான் படத்தில் நாங்கள் டீசரில் பார்த்தா அதில் பசுபதியோட கேரக்டர் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் அப்படின்னு
ஆ அது அந்த வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் மாம்சம் சாப்பிடுவாங்க. அப்போது மன்னரனுடைய உறவுகள் வந்து இப்போ பறையர்கள்னு இருக்கும்போது மன்னர் என்னவாக இருந்திருக்கணும், பறையராக தான் இருந்திருக்கணுன்றது ஒரு நமக்கு ஒரு சான்று இருக்குங்க.
பறையரா தான். நாங்கள் இப்போ அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வரும்போது பார்த்தா நிறைய இடத்துல அம்பேத்கரோட படங்கள் இருக்குது. ஸோ இந்த கேஜிஎஃப்க்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்பந்தம்?
நிறைய சம்பந்தம் இருக்குங்க. காரணம் என்னென்னா தமிழையும் அழிக்கணும், பறையனையும் அழிக்கணும். இதுதான் அவங்களுடைய டார்கெட். ஸோ பழைய பறையனை முதல்ல கீழே தட்டிட்டதுக்கப்புறம் தமிழை ஈஸியாக தட்டலாம். அப்படி தான் தட்டினாங்க.
இறங்கி வேலை பார்க்குற ஆள்களுக்கு குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்களை தான் தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க, அவங்கள கட்டாயப்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது உண்மையா இல்லை எஸ்சி எஸ்டி மக்களை மட்டும்தான் அனுப்புனாங்களா? அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மக்கள் ரொம்ப தைரியசாலி.
வணக்கம் நேர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா K G F Kolar தங்கவயலில் இருக்கோம். தங்கலான் படம் இதை சார்ந்து தான் இருக்க போகுது, இந்த கதையை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது அப்படின்றது அந்த டீஷர்ட் பார்த்தாலே தெரியுது. இந்த கேஜிஎஃப்ல நடந்த நிறைய விஷயங்கள், நிறைய உண்மை சம்பவங்கள் படத்தில் இருக்க மாதிரியும் தெரியுது. அதற்காக டைரக்டர் ரஞ்சித் அவர்கள் இங்கே நிறைய இன்புட்ஸ் எடுத்திருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சோசியலிஸ்ட் தேவகுமார் சார்கிட்ட பல இன்புட்ஸ் வாங்கியிருக்காரு. ஸோ உண்மையிலே இங்கே என்ன நடந்தது, உண்மையான சம்பவங்கள் என்ன அப்படின்றத எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வரோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பா ரஞ்சித் அவர்கள் ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் ஒவ்வொரு படமே பண்ணுவார். தங்கலானுக்காக பல ரிசர்ச் பண்ணியிருக்காரு, பல பேர்கிட்ட இன்புட்ஸ் வாங்கியிருக்காரு. அதில் முக்கியமான நபர் நீங்கள் தான். ஸோ என்ன மாதிரியான இன்புட்ஸ் அவர் கேட்டார் சார்?
அவர் கேட்ட இன்புட்ஸ் வந்து என்னன்னு சொன்னால், அரிப்பறையர்கள் இங்கே எப்படி இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, எப்படி தங்கத்தை எடுத்தாங்க, அவங்க எப்படியெல்லாம் அவங்களுடைய பிஹேவியர் இருந்தது இந்த இடத்துல அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அவர் படத்தை எடுக்கிறார். ஆனால் இங்கே வந்துட்டு ஆக்சுவலி பல மன்னர்கள் ஆட்சி பண்ண இடங்க இது. பெரிய பெரிய மன்னர்கள், சாதாரண மன்னர்கள் ஆட்சி பண்ண இடம் கிடையாது. இதில் வந்து என்னென்னா சோழ மண், முக்கியமாக சோழ மன்னனுடைய அடையாளங்கள் தான் அதிகமாக இருக்குது. மற்ற மன்னனுங்களது வந்து குறைவுதாங்க. ஸோ சோழ மன்னன் எடுத்திங்கன்னா இப்போ நம்ம நின்று இருக்கிற ஸ்பாட் வந்து சௌடேஸ்வரி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இது பொற்கொன்றத்தில் தான் இருக்கக்கூடிய ஒரு கோயில். சோழ ம மன்னனால் கட்டப்பட்ட கோயில். இந்த இதில் வந்து என்னென்னாக்கா நிறைய வீரர்கள் இது இது இருக்குங்க, கல் கல்வெட்டுங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த வீரர்கள் அந்த இதுங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை அது வந்து ராஜேந்திர சோழனாக இருக்கலாம். ஏன்னா அதை கல் வடிவமைப்பு ஒரு பெரிய ஸ்வாடை வச்சுன்னு போர் நடத்துகிற மாதிரி அந்த கல்வெட்டுங்க இருக்குது. அதனால் அது வந்து ராஜேந்திர சோழனாக இருக்கலாம் அந்த கல்வெட்டுகள் எல்லாம்ன்ற ஒரு அறிகுறி நமக்கு தெரியுதுங்க. அதே நேரத்தில் நீங்கள் அரிபறையர்களுடைய டீப்பாக கேட்க போனாக்கா அவங்களுடைய நாலேஜ் வந்து ரொம்ப வாஸ்ட் நாலேஜ் மெட்டலர்ஜியில். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்துட்டு அவங்க கோமணத்தில் தான் அவங்க நார்மலி இருக்குவாங்க, கோமணம் கட்டிட்டு தான் இருப்பாங்க.
கோமணம் கட்டிட்டு தான் இருப்பாங்க.
அப்புறம் ரெண்டாவது இங்கே வந்துட்டு இந்த பாறைங்களில் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் நெருப்பெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்க வந்து கல்லில் அடித்து இலைங்க மேலே அங்கே அதை பற்ற வச்சு அதுலேருந்து நெருப்பை உருவாக்கி அவங்க வந்துட்டு என்னென்ன இது செய்யணுமோ சமைக்கணுமோ இதெல்லாம் அந்த அந்த இதில் தான் அவங்க செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்துட்டு என்னன்னாக்கா அவங்க மக்கள் வந்துட்டு பல மன்னர்கள் அவங்கக்கிட்ட இந்த தங்கத்தை தட்டி பறிச்சு இருக்கிற வரலாறும் உண்டு.
உண் உண்மை சம்பவமே அதுதான்.
அதுதான் அவங்கக்கிட்டேருந்து தட்டி பறிச்சுட்டு போகிறது தான் உண்மை. அந்த தட்டி பறிச்சுட்டு போகும்போது அவங்கள எதிர்க்கக்கூடிய ஒரு சமுதாயம் ஒரு அவங்கள அவங்களும் எதிர்க்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய இவங்க வந்து குறைவு இல்லையா, மக்கள் தொகை குறைவுனால அவங்க பெரிய பெரிய இவங்கக்கிட்ட போரிடுறது கொஞ்சம் சிரமப்பட்டு அவங்களுடைய இதுங்களெல்லாம் பொருளாதாரத்தை இழந்திருக்காங்க. அவங்க தாழ்த்தப்பட்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் எல்லாமே அவங்க கையில் தான் இருந்திருக்கு. முதல்ல நிலத்துலேருந்து கோயிலேருந்து மற்ற இது உலோகங்கள்லேருந்து எல்லாமே அவங்க வச்சுட்டு இருந்து இருக்காங்க. அவங்கள வந்துட்டு அதே லெவலில் அவங்க யாரும் வைக்க விரும்பலை மன்னர்கள்.
ம்.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள ஒரு தாழ்ந்த குலமாகவே பண்ணுறாங்க. இப்போ சோழன் மன்னன் எடுத்துக்கினாக்கா அவர் வந்து அங்கங்கே சீப்டன்ஸ் வச்சுருக்காரு. சீப்டன்ஸ்னால் அவருடைய என்ன சொல்கிறாருங்க, அந்த போரில் ம இவங்க முக்கியமாக இருக்காருங்களே முக்கிய தளபதி. அந்த தளபதிங்க வந்து இந்த முல்பாகல் அந்த பக்கம்லாம் இன்றைக்கி அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க தெலுங்கு பேசுகிறாரு. அவங்க வந்துட்டு பறையர் தான், பறையர் சமுதாயமாக தான் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த இவங்க யாருன்னாக்கா மன்னனுடைய உறவினர்கள் அவங்கெல்லாம். அப்போது மன்னனுடைய உறவுகள் வந்து இப்போ பறையர்கள்னு இருக்கும்போது மன்னர் என்னவாக இருந்திருக்கணும், பறையராக தான் இருந்திருக்கணுன்றது ஒரு நமக்கு ஒரு சான்று இருக்குங்க.
பறையரா தான்.
ஸோ இந்த முல்பாகல் கோலார் இந்த பக்கம்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அவங்க தமிழ் வந்து வித்தியாசமாக பேசுகிறாங்க. ஆனால் அவருங்க வந்து இந்த மன்னர் அங்கே அவங்கள வந்து காவலுக்கு வச்சிருக்கிறாரு அவர். அந்த போர் வீரர்களாக வச்சுருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து தெலுங்கும் கன்னடமும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பூர்வீகம் தமிழ்னு அவங்களுக்கே தெரியல. அவங்களே சம்டைம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த க கல்வெட்டுங்களெல்லாம் சிலதெல்லாம் சிதைச்சிடுறாங்க அவங்க. இப்போ இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு தெரியல அது. ஸோ மன்னர்கள் வந்து அந்த அரிபறையர்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே வில்லேஜுங்களில் இருக்கிறாங்க, காட்டுங்களில் இருக்கிறாங்க. அவங்க எங்கேயும் போகல, இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆனால் அவங்களோட பூர்வ நிலம், பூர்வக்குடி, இந்த நிலத்தோட பூர்வக்குடி அவங்க தான்.
இந்த அவங்க தான் அவங்க தான்.
ஸோ அவங்க இங்கேருந்து அவங்க நிலத்தையும் மற்றதெல்லாம் பறிச்சுட்டு அவங்க
இப்போ இவங்க நாயக்கர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய நிலங்கள் எல்லாம் பறிக்கப்படும்.
ஸோ இதை பேஸ் பண்ணி தான் தங்கலான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நாயக்கர் தான் வந்து அவங்கள வந்து மன்னனை, சோழ மன்னனோ இல்லை கங்கை மன்னனோ விட நாயக்கர் தான் அவங்கள வந்து கீழ் ஜாதியாக பண்ணிடுறாரு. அவங்கள ரொம்ப கீழ்மட்டமாக பண்ணி அவங்களுடைய நிலத்துங்களெல்லாம் எல்லாமே ஆக்குபை பண்ணிடுறாங்க. அவங்க நிலத்தை விட்டு அவங்க ஐசோலேட்டடாக இருக்கிற மாதிரியும் தூரத்தில் ஒதுங்கி ஊர்லேருந்து ஒ ஒதுக்குப்புறமாலாம் பண்ணி அவங்கள ரொம்ப கீழ்த்தனமான நிலைமைக்கு கொண்டு போனாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறந்த மக்களாக தான் வாழ்ந்திருக்காங்க. சீரும் சிறப்புமாக நிறையா நகைங்கெல்லாம் அணிஞ்சிருக்காங்க அவங்க. அதெல்லாம் கூட இருக்குது. அவங்கள வந்துட்டு என்னென்னாக்கா ஒரு சில பேருக்கு சில காலகட்டத்தில் வந்து இந்த நாமக்காருன்னு சொல்லுவாங்க. இந்த நாமக்காருன்னு போதுன்னா நீங்கள் இப்போது ஐயங்காருன்னெல்லாம் இருக்காங்க இல்லையா, நாமம் போடுறவங்க. அந்த இவங்க சில பேர் சம்ஸ்கிருதத்தை கற்றுக்காத, அதை ஏற்று பிராமணிசத்தை ஏற்றுக்காத இன்னும் பறையருங்க வந்துட்டு நாமக்காராக வாழ்ந்துட்டு
இப்போ உதாரணத்துக்கு தங்கலான் படத்தில் நாங்கள் டீசரில் பார்த்தோம், அதில் பசுபதியோட கேரக்டர் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
ஆ அது அந்த வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் மாம்சம் சாப்பிட மாட்டாங்க. இன்னும் பறையருங்க வந்துட்டு நிறைய பேர் மாம்சம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க வந்துட்டு வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க அவங்க. அதனால் இன்னமும் அந்த ப்ராக்டிஸில் இருக்காங்க சில பேர். அவங்களாம் அடியேன்னு சொல்லுவாங்க, அவங்கள அடியேன் அப்படின்றாங்க. அவங்க நாமம் போட்டுட்டு இன்னமும் கோயிலுங்களில் அவங்க வந்து இந்த ஜாதகம் சொல்கிறது, பூஜை வேலை பண்ணுறது, அதை இன்னமும் கண்டினியூ பண்ணுறாங்க.
சார், பாரஞ்சித் அவர்களோட படம்ன்றதே ஒரு சமூக இது இது ரிலேட்டடாக தான் இருக்கும். இப்போ ஃபார் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அவரோட படத்தில் எல்லா படத்துலையுமே அம்பேத்கர் அவர்களை ஒரு இதாக காட்டுவார். நாங்கள் இப்போ அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வரும்போது பார்த்தா நிறைய இடத்துல அம்பேத்கரோட படங்கள் இருக்குது. ஸோ இந்த கேஜிஎஃப்க்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்மந்தம்?
நிறைய சம்பந்தம் இருக்குங்க. காரணம் என்னென்னா, இந்த அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து வட்டமேஜையில் மாநாட்டில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அங்கே இருக்கார். அப்போ அவர் வந்து சரியாக ரெக்கக்னைஸ் பண்ணல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே உள்ள அவங்க இங்கே மைண்ட்ஸில் தெரியுது, இது போல் வட்டமேஜை மாநாட்டில் இருக்கிறாரு, காந்திக்கு ரொம்ப முக்கியத்துவமாக கொடுக்குறாங்க, டாக்டருக்கு அந்த மாதிரி இல்லைன்னும் போது இங்கேருந்து ஒரு டெலிகிராம் அனுப்புகிறாங்க லண்டனுக்கு, இது போல் அவர் தான் எங்களுடைய பிரதிநிதி அப்படின்ற மாதிரி. அப்போது நிறைய இதை பார்த்து நிறைய இடத்துல வந்து ஆயிரக்கணக்கில் டெலகிராம்ஸ் அனுப்புகிறாங்க. பதினஞ்சாயிரம் டெலகிராம்ஸ் என்ன போயிருக்கு லண்டனுக்கு. ஸோ அப்போது வந்துட்டு இவரை டாக்டர் அம்பேத்கரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, ஒரு ஓ பெ பெரிய இதுன்ற மாதிரி ரெக்கக்னைஸ் பண்ணிவிட்டு இந்த இதுங்கெல்லாம் டெலிகிராம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்க்கும்போது அவர் ஆச்சரியப்பட்டு இது வந்து தங்கவயல்லேருந்து வந்திருக்குது, அதனால் அந்த தங்கவயலை நம்ம ஒரு டைம் விஜயம் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோடு வரும்போது தான் இந்த மக்கள் வந்து அவருடைய சரித்திரத்தை தெரிஞ்சிருக்காங்க. அம்பேத்கரனுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய படித்த மக்கள் எல்லாம் இங்கே காங்கிரஸில் இருந்தவங்கெல்லாம் வந்து All India Schedule Caste Federation, அவர் துவக்கி வச்ச ஒரு பார்ட்டினா All India Schedule Caste Federation, அந்த ஃபெடரேஷனை வந்துட்டு இங்கே உருவாக்குறாங்க தங்கவயலில். நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீலேனும் உருவாக்கப்படுறது அது. அப்போத்துலேருந்து டாக்டர் அம்பேத்கருக்கும் இவங்களுக்கும் கரஸ்பாண்டன்ஸ் நிறையா இருக்குது. அந்த கரஸ்பாண்டன்ஸ் மூலிமா அவருக்கு இங்கே வரணும்னு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அவர் தங்கவயல் விஜயம் பண்ணுறார். மைசூருக்கு ஆக்சுவலி மைசூருக்கு வரார், மைசூர் மகாராஜானுடைய பிரச்சனைக்காக. ஸோ அது இது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஃபஸ்ட்டு தங்கவயல் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கவயல் விஜயம் பண்ணி தங்கவயலில் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்கன்னெல்லாம் பண்ணுறாரு. அப்போது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி உரிகம் மைன்ஸ் க்ளோஸ் ஆகிருக்கு, எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாத ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அவர் அதை பற்றி அந்த ஜான் டெய்லர் அண்ட் கம்பெனி இவங்களோட அதிகாரிங்களோட பேசி அது அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப ஆபத்தான நிலைக்கு போயிடுச்சு, அதுக்கு மேலே அந்த மைன்ஸை ரன் உரிகம் மைன்ஸ் நாங்கள் ரன் பண்ண முடியாதுன்ற இதை வந்து அவருக்கு எடுத்து சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் அவர் அதை கேட்டு இல்லை வேறு இடத்துங்களில் அவங்களுக்கெல்லாம் பணி அமர்த்தலாம் அப்படின்னெல்லாம் சொல்லி அவர் சஜஷன்லாம் கொடுத்துட்டு இங்கே ஒரு திருமணமும் நடத்தி வச்சுட்டு இந்த மக்களோடு இருந்து எப்படி இருக்காங்க அந்த மக்கள்னால் அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது. அப்போ நிறைய லீடர்ஸுங்கெல்லாம் இது எப்படி தங்கவயல் அவங்க என்ன மாதிரி ட்ராமா நடத்துனாங்க, எப்படியெல்லாம் இது பண்ணாங்க, எப்படி வளர்த்தாங்க, எப்படி எஜுகேஷன் கொடுத்தாங்க, இது இந்த பௌத்தம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அளிச்சு தங்கவயலில். பௌத்தமும் கிறிஸ்டியன் இந்த ரெண்டு மதங்க வந்துட்டு கல்வியை கொடுத்த மதங்க, பகுத்தறிவு கொடுத்த மதங்க. இந்த ரெண்டு மதமும் தங்கவயலில் உருவாகுது. அதனுடைய தோற்றம் தான் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட கழகங்கள்லாம் தங்கவயலில் உருவான கழகங்க தான். இந்த திராவிட கழகன்றதை இங்கே உருவானது தான். இங்கேருந்து தான் உதயசூரியன் எல்லாம் நைன்டீன் செவன்டீனில் உதயசூரியன் இந்த ட்ராமா நடத்தினவங்க அது ஒரு சிம்பிளாகவே ஃப்ளாகை வச்சுருக்காங்க, உதயசூரியன் ஃப்ளாகு சிம்பிள். அதே போல் குடியாத்தில் ஒருத்தர் அருள்தா அருள் தாஸ் என்ன ஒரு பேர், அவர் வந்து உதயசூரியன் பத்திரிகை நடத்தினார். அது தங்கவயலுக்கெல்லாம் நிறைய வரும். அந்த சிம்பிள் தான் அவங்க டிஎம்கே இன்றைக்கி எடுத்து வச்சுருக்காங்க. அதே போல் தாமரை சிம்பிள் இன்றைக்கி இவங்க பிஜேபி இந்த தாமரை சிம்பிளும் களவாடப்பட்டது தான். பைசா தமிழன் அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா அது நைன்டீன் நாட் டூலேருந்தே அந்த சிம்பிள் இது இருக்குதுங்க. அதுக்கு முன்னால் புத்தர் இது வந்து தாமரை தான் சிம்பிள். ஸோ அந்த இது கூட வந்து இவங்க வந்து பிஜேபி வந்து அந்த சிம்பிளையும் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க எல்லாம் பறையர்னுடைய சிம்பிளுங்க தான் இதெல்லாம். யானை, மானு இது போன்ற இதுங்கெல்லாம் சிம்பிளெல்லாம் பறையருங்க சிம்பிள். அது நிறையா இருக்க கல்வெட்டுங்கள் எல்லாம் நிறைய.
ஓகே சார், இப்போ இன்னொரு கேள்வி என்னவா இருக்குதுன்னா, இந்த மேல்மட்டத்தில் இருக்கிறத ஒர்க்கர்ஸை தவிர, இப்போ இன்ஜினியர்ஸ் அந்த ஒர்க்கர்ஸை தவிர கீழே போய் இறங்கி வேலை பார்க்குற ஆள்களுக்கு குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்களை தான் தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க, அவங்கள கட்டாயப்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது.
ம் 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 ம்
அது உண்மையா இல்லை எஸ்சி எஸ்டி மக்களை மட்டும்தான் அனுப்புனாங்களா? அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மக்கள் ரொம்ப தைரியசாலி. எஸ்சி எஸ்டி மக்கள்னு சொல்கிறவங்க வந்து துணிஞ்சு வேலை செய்யக்கூடிய மக்கள். தன்னுடைய உ உயிரை பற்றி அவங்க என்றைக்குமே கவலைப்பட்டவங்க கிடையாது. அடிமைப்பட்டது தான் அவங்க, அதாவது ஜாதி அடிப்படையில் மற்றவங்க கேவலமாக இது பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு வருத்தம் ஏற்படுத்த தவிர, ஆனால் அவங்க வந்து உண்மையிலேயே ரொம்ப அறிவு ஜீவிகள். அவங்களுடைய ஜீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய பறையருங்க வந்து மேல்நாட்டுக்கு போயிட்டாங்க. யாரும் இங்கே கம்மி தான், குறைவு தான். அவங்களுடைய ஜீன்ஸ் வந்துட்டு கல்வியில் ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துங்களில் ஷெட்யூல் காஸ்ட்டுங்க அதிகாரிங்க நிறையா இருப்பாங்க.
இன்றைக்கி ஐஏஎஸ் கூட நிறையா பண்ணுறாங்க, ஐபிஎஸ் நிறையா பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா அவங்க கல்வி இது வந்து அந்த மாதிரி இது. தங்கவயலிலையும் இது போன்ற பௌத்தங்கள்லாம் வந்து அவங்கள என்ன பண்ணுதுன்னா, இப்போ இது அயோத்தாஸ் பண்டிதர் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகம் தங்கவயலில். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸும் அதிகம். அதே போல் தந்தை சிவராஜ் அவருடைய தாக்கமும் அதிகம். அவங்களுடைய மனைவி மீனாம்பாளினுடைய தாக்கமும் தங்கவயலில் அதிகமாக இருக்கும். பாபா சாஹேப் அம்பேத்கர்னுடைய தாக்கமும். இந்த இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த மக்களை வந்து ஒன்று சேர்ந்து இவங்களை வந்து இந்த அறிவாளி ஆக்கக்கூடிய இயக்கங்கள் தான். அவங்களுடைய அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கே வருவாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்து இதெல்லாம் பிரச்சாரம்லாம் பண்ணுவாங்க. இவங்களும் அவங்கள ஊக்குவிச்சு நல்ல இதுங்கெல்லாம் இது. அதே போல் பெரியார் இங்கே வந்து சரித்திரங்கள் உண்டு. பெரியார் வந்து நிறையா டைம் தங்கவயல் விஜயம் பண்ணுறாரு. அதுபோல் ஒரு டைமில் நைன்டீன் லெவன் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் பெரியார் வந்து உருகமன் நண்டிரூக் மைன்ஸ் அந்த யூனியன் ஆஃபீஸில் உட்காந்து உரையாடின்னு இருக்கும்போது இங்கே உள்ள இவர் கே முன்சாமி பேங்க்ஸ்மேன், அதாவது என்னுடைய அப்பா, அவர் வந்து ஜென்ரல் செக்ரட்டரியாக இருக்கார். அவ அவருக்கு மேலே இருக்கிற பிஎம் சாமிதுரைன்ட்டு அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். ஸோ அவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க, உங்கள் திராவிட இயக்கத்தில் ஆதி திராவிடனுடைய பங்கு என்னன்னு கேட்கும்போது பெரியார் அதை சொல்ல மறுக்கிறார். அவர் அது எதுவும் சொல்கிறதில்ல. ஆனால் பெரியார் வந்து இங்கே நிறையா இந்த இதுங்க நடத்துவாங்க, மீட்டிங் நடத்துவாங்க, பப்ளிக் மீட்டிங்கு. அந்த மீட்டிங்கில் வந்து அவர் வந்து கலந்துக்குவார். எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அந்த மக்களை, பி அவங்களே வாலண்டியராக கூட கூப்பிட்டது உண்டு. நம்ம மக்களே வந்து பெரியாரை அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து தங்கவயல் முழுக்க இது பண்ணும்போது தான் இவங்களுக்கு ஒரு திராவிட இயக்கம், ஒரு சீர்திருத்த இயக்கம்னு ஒரு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த திராவிட கழகம்னு உருவாக்கி பெரியார் அது நிறையா சீர்திருத்த பேச்சுங்கள்லாம் சில புக்குங்க, Lakshmi Narasu, professor Lakshmi Narasu the essence of Buddhism, அதே போல் இப்போ தமிழன், பைசா தமிழன், நிறையா சித்தார்த்தா ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய கஜமுகநாதன், இது விபூதி விளக்க வினா விடைன்னெல்லாம் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதே போல் அயோத்தாஸ் பண்டிதர் எழுதுனதும், அப்பாதுரையார் எழுதியிருக்கிற புத்தம் அருளறம், இது போன்ற ஆதிவேதம், இந்த புத்தகங்கள்லாம் இங்கே சாதாரணமாக சர்க்குலேஷன் ஆகிருந்தது. அதனால் மக்களுக்கு வந்துட்டு பெரியாரெல்லாம் இங்கே வந்து அந்த புத்தகம் இங்கே தான் கலெக்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அவ்வளோ இதாகல, தங்கவயலில் தான் அது நிறைய இது இருந்ததுனால ஒரு என் நான் கேள்விப்பட்டது எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, ஐம்பத்தி ரெண்டில் ஒரு அம்பாசிடர் கார் நிறையா புத்தகங்களை சாம்பியன் ரீஃப் பௌத்த சங்கத்துலேருந்து பெரியார் கொண்டு போனார் அப்படின்ற ஒரு இதை சொன்னார். அப்புறம் பெரியாரை பற்றி அவர் பெருமையாக தான் பேசுவார். எங்கள் அப்பாலாம் பேசும்போது நாங்கள்லாம் இந்த இது வந்ததுனாக்கா தீபாவளி கேட்குவோம், இந்த மாதிரி பட்டாசு வாங்கி கொடுப்பானா, கொஞ்சம் பெரியார் சொன்னதை ஃபஸ்ட்டு கேளுன்னு சொல்லுவார். என்ன சொன்னார்னா, முட்டாள் முட்டாள் இருந்தது, நீ கொளுத்தினா உன்னை முட்டாள் முட்டாள்னு சொல்லி அதை ஏன் வெடிக்கிற அப்படின்னு சொல்லி, இந்த பட்டாசு வெடிக்கிறவனுக்கு பெரிய முட்டாளுங்க, வீண் செலவு பண்ணுறானுங்கன்ட்டு பெரியார் சொல்கிறது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லுவார். அதனால் பெரியார் மேலே அவருக்கு பற்றும் உண்டு எங்கள் அப்பாவுக்கு. அதே நேரத்தில் பெரியார் பல கேள்விங்களும் கேட்டது உண்டு, அவங்களுக்கு வாக்குவாதமும் ஆகியிருக்கிறதும் உண்டு. ஆனால் அதெல்லாம் வெறும் வாய் பேச்சளவில் தான், வேறு லெவலில் கிடையாது. பெரியாரை வந்து இங்கே மதிக்கப்பட்ட ஒரு மனிதர்.
ஓகே சார், பெரியாராக இருக்கட்டும் அம்பேத்கராக இருக்கட்டும் மற்ற நீங்கள் சொன்ன எல்லாருமே சமூக நீதி பேசுகிற மக்கள். ஸோ அவங்கள கொண்டாடுற இந்த மக்கள் பூர்வ குடிகளான அரிப்பறையர்களை ஒடுக்கும்போது ஏன் அதை எதிர்த்து கேட்காம இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்?
ஆ அது ஒடுக்கப்பட்டாங்கனாக்கா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இந்த இவங்க வந்து ஆரியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய வரலாறு அழிக்கிறாங்க மொத்தமே. அவங்களுக்கு என்னென்னா தமிழ் அழியணுன்றது தான் அவங்களுடைய எண்ணம். உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற இங்கே க கர்நாடகாவில் இருக்கிறது ஹலே கன்னடான்னு ஒன்று இருக்குது, ஹொச கன்னடான்னு ஒன்று இருக்குது. ஹலே கன்னடானாக்கா முழுக்க முழுக்க தமிழ். ஆனால் ஒச கன்னடாவில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இவங்க வந்து ஆரியர்கள் அவங்க இந்த சம்ஸ்கிருதத்தை புகட்டி சில வார்த்தைங்கள்லாம் சம்ஸ்கிருத வார்த்தைங்க கன்னடத்தில் கன்னடம்னு ஒரு மொழியை உருவாக்கி அவங்க கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு தன்யவாதுன்றது வந்து அது வந்து சம்ஸ்கிருதம், அது கன்னடாவில் தன்யவாதுன்னு கொண்டு வராங்க. அதே போல் மலையாளத்தில் தன்யவாதம் அப்படின்றாங்க. இந்த தாக்கம் தாங்க அது. அதே நேரத்தில் வந்து சௌச்சல்யான்றான் கழிப்பிடத்தை. ஆனால் நீங்கள் இதுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஹலே கன்னடாவில் அது கண்டிப்பாக அதெல்லாம் கிடையவே கிடையாது. முழு சம்ஸ்கிருதமே கிடையாது ஹலே கன்னடாவில். அது வந்து இம் இன் எல்லாம் வரும் அதில். இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ கிருஷ்ணராஜபுரம் அப்படின்னாக்கா கிருஷ்ணராஜபுரா அப்படின்னு போடுறாங்க ஆரியருங்க. அந்த இம்மை எடுத்துடுறாங்க. ஸோ அங்கே வந்து பிரேக் பண்ணுறாங்க, லாங்குவேஜை பிரேக் பண்ணுறாங்க. அப்படி தான் இந்த பறையர்னுடைய இவங்க அவங்கள இது இருக்குது இல்லைங்களா, அவங்கெல்லாம் கண்டுபிடிச்ச மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது இவங்களுடைய நோக்கம். வரலாறு அழிக்கப்படுது இல்லைங்களா? முக்கியமாக வரலாறு அழிச்சாக்கா எல்லாமே அழிஞ்ச மாதிரி தான். அதுக்காக தான் அவங்க வந்து இவ்வளோ பாடுபடுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படின்னு சொல்கிறாங்க, கம்பல் பண்ணுறாங்கல்ல ஹிந்தி. ஹிந்தியில் ஒன்றுமே கிடையாது. It is not at all a லாங்குவேஜ்னு சொல்லலாம். அது வந்து பார்சியும் சம்ஸ்கிருதமும் சேர்ந்தது தான் ஹிந்தி. அது ஒரு நானூறு வருஷத்து மொழி தான். ஆனால் தமிழை வந்து அவங்க அழிக்கணும்னு ஒரு திட்டம் தீட்டி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ கர்நாடகாவில் பேசி இந்த தமிழெல்லாம் வந்து அழிக்கப்பட்டது. அதே போல் பறையருங்களை அழிச்சா தான் மற்றவங்களை அழிக்க முடியும் அப்படின்றது தான் முக்கியமான கான்செப்ட்.
பேஸ்மெண்ட்டை அழிச்சிடணும்.
ஆமாம், எல்லாத்துலேயும் பறையன் இருக்கிறான், எல்லா லெவல்லையும் பறையன் இருக்கான். அந்த பறையனை ஃபஸ்ட்டு தட்டிட்டோம்னா கீழே, ஸோ நாம் போய் ஆதிக்கம் செலுத்தலாம். அதனால தான் அவங்களுக்கு கல்வி அதெல்லாம் இல்லாது. ஆனால் இந்த மொழியை உருவாக்கணும் பறையன் தான். இந்த சொல்லுன்ற ஆடல், சொல்லாடல், இதை உருவாக்கணுங்க பறையருங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழடியில் ஆதன் அது இதெல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் என்ன காலகட்டமாக இருந்திருக்கும், அவங்கெல்லாம் யாராக இருந்திருப்பாங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கெல்லாம் பறையர் தான். அந்த எழுத்தை உருவாக்கணும், தமிழுக்கு உயிர் கொடுத்துமாங்க. அந்த தமிழையும் அழிக்கணும், பறையனையும் அழிக்கணும். இதுதான் அவங்களுடைய டார்கெட். ஸோ பழைய பறையனை முதல்ல கீழே தட்டிட்டதுக்கு அப்புறம் தமிழை ஈஸியாக தட்டலாம். அப்படி தான் தட்டினாங்க. இப்போ
சார், அம்பேத்கருக்கும் கேஜிஎஃப்க்கும் உள்ள தொடர்பு பற்றி ஒரு விஷயம் சொன்னீங்க. அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதருக்கும் கேஜிஎஃப்க்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கதா கேள்விப்பட்டோம். அது என்ன சார்?
அயோத்திதாஸ் பண்டிதர் வந்து எப்படின்னு சொன்னால், அவர் வந்து பௌத்தத்தை தழுவுறார். அவர் பௌத்தத்தை தழுவும்போது அவர் எங்கெங்கே அவர் பத்திரிகை நடத்துறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அதில் பை ஒரு பைசா தமிழன்ற பத்திரிகை ஒரு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அதை கைவிட்டுட்டு பைசா தமிழன் அப்படின்ற பத்திரிகை ஆரம்பிக்கிறாருங்க. அவர் வந்து அவங்க அப்பா வந்து கந்தப்பன். அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, திருக்குறள் இந்த ஓலைச்சுவடிங்களை கலெக்ஷன் பண்ணுறாங்க பிரிட்டிஷ்கார். அப்போது அவர் சொல்வார், அவர் வந்து அவர்கிட்ட பட்லராக இருக்கார். ஸோ அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாருனாக்கா, அந்த ஓலைச்சுவடிங்களை ஏதோ ஓலைச்சுவடி என்கிட்ட கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அந்த ஓலைச்சுவடியே இருந்தாக்கா அவருக்கு இருந்தால் அதையும் வச்சுட்டு எடுத்துகிட்டு வான்ட்டு அந்த ஓலைச்சுவடிங்களை எடுத்துகிட்டு போய் அந்த பிரிட்டிஷ்கார்கிட்ட கொடுக்கும்போது அதை பார்த்துட்டு அவரே ஆச்சரியப்படுறாரு. இது என்ன இது இது தமிழே இது இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அது திருக்குறளில் வந்து முதல் முதல் க அவரால் வெளியே வருதுங்க. அவங்க வச்சிருந்தது தான், அயோத்திதாஸ் பண்டிதனுடைய தகப்பனார் வச்சிருந்தது தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய திருக்குறள். அதுக்கு முன்னால் யாரும் அதை இது பண்ணல. ஆனால் அந்த பொக்கிஷம் வந்து அவங்கக்கிட்ட தான் இருந்திருக்கு. அப்போது அவரும் பறையர், அதை பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காங்கல்ல, வேறவங்கக்கிட்ட இருந்திருக்கலாம் இல்லையா அந்த இதுங்க ஓலைச்சுவடியெல்லாம். அப்போது தி திருவள்ளுவர் கூட பறையராக இருக்கலான்றது வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியும். ஸோ அதை வந்துட்டு பப்ளிஷ் பண்ணுறாரு. அதே அந்த சமயத்தில் தான் அவங்க அப்பா அப்படியெல்லாம் இருக்கும்போது இவருக்கு வந்து அயோத்திதாஸ் பண்டிதர் எங்கே அதிகமாக இந்த பறையருங்க வாழ்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தங்கவயல். தங்கவயல்லேருந்து அவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு பிரிண்டிங் மிஷின் வாங்கி கொடுக்குறாங்க சென்னையில் ராயப்பேட்டை. அந்த பிரிண்டிங் மிஷின் மூலிமா தான் அவர் வந்து பிரிண்ட் பண்ணுவார் பைச தமிழன் பத்திரிக்கைலாம். வேறு பத்திரிக்கைங்கள்லாம் கூட அவர் இப்போ இதுங்கெல்லாம் புக்குங்கெல்லாம் வெளியிட்டிருக்காரு. ஆதிவேதம் அது அது போன்ற இதெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை கொண்டு வந்து இங்கே விற்பனை பண்ணுவார். தங்கவயலில் நிறைய பேர் அவருடைய புத்தகம் வாங்குவாங்க. சில இது மைன்ஸினுடைய இது என்னென்ன இது இருக்கோ, மைன்ஸில் என்னென்ன ஆச்சு, ஆக்சிடெண்ட் ஆகுது, அதெல்லாம் அதில் ரெக்கார்டிங்கில் இருக்குது. அதே நேரத்தில் திரு இது ஆத்திச்சூடி, ஔவையார் பற்றியும், இது மணிமேகலை பற்றியும், சிலப்பதிகாரம் பற்றியும் அந்த தமிழன் பத்திரிகையில் ஒவ்வொன்றும் அவர் இது இது பண்ணியிருக்கார் ஆராய்ச்சி. அப்புறம் திருக்கு தி திருக்குறளுக்கும் திருப்பீடத்துக்கும் ஒப்பிட்டு அவர் புத்தகங்கள் எழுதுகிறார். ஸோ இதெல்லாம் வந்து தங்கவயலில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ அவர் அங்கேருந்து இங்கே வரார் தங்கவயலுக்கு. அவர் வந்து சில மருத்துவங்கள்லாம் இந்த சித்த மருத்துவத்தில் ரொம்ப கை தேர்ந்தவர். அங்கே வந்து மக்களுக்கு வந்து அந்த சித்த வைத்தியத்தை பற்றியெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு பௌத்த சங்கத்தில். அவர் வந்து நைன்டீன் நாட் செவனில் வந்து தங்கவயலில் ஒரு பௌத்த சங்கம் மாரிக்குப்பத்தில் ஐயா கண்ணு புலவர் அவங்க அவங்க ஒரு இது அவங்களாம் உறவினர்னு தான் நினைக்கிறேன் நான். அவங்க மூலியமாக அங்கே பௌத்த சங்கத்தை திறந்து அங்கே ஒரு பள்ளி, பௌத்த பள்ளியெல்லாம் உருவெடுத்து, அதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப்பில் தென்னிந்திய பௌத்த சங்கம் நைன்டீன் ஃபோர்டீனில் வந்து அப்பாதுரையார் இது பண்ணுறாரு. இப்படி தான் பௌத்தத்தை மாத்திரம் வளர்க்கல, தமிழ்நாட்டுக்கும் தங்கவயலுக்கும் வந்து உறவை வச்சவர் அயோத்திதாஸ் பண்டிதர். அயோத்திதாஸ் பண்டிதர் மூலியமாக தான் இன்றைக்கி நிறைய தமிழனுன்ற ஒரு இதுவே பத்திரிகை நடத்தியிருக்காருனாக்கா அப்போ அந்த தமிழை உருவாக்கணும்னுங்க இவனுங்க தான் இருக்க முடியுன்றது வந்து நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஆனால் அந்த ஒரு பொக்கிஷம் அவங்க கொடுத்து இல்லைன்னா இன்றைக்கி திருக்குறளும் இல்லை, நாலடியாரும் இல்லை, எதுவுமே இருந்திருக்காது. எல்லாமே சில ஓ ஓலைங்கள்லாம் வந்து இவங்க பறையருங்க கையிலேருந்து தான் எடுத்து அதெல்லாம் வந்து அப்போது என்னென்னா literary they were very great. கல்வியில் சிறந்தவங்களாக பறையருங்க வாழ்ந்துருக்காங்கன்றது இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அதை தான் முதல்ல அழிக்கணும் அப்படின்றத முதல்ல கல்வியை அழிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய சொத்துங்களை அழிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க கோயில் விட்டு வெ வெளியே தள்ளியிருக்காங்க. கோயில் உள்ள வாசல் உள்ள ஏன் வரக்கூடாதுன்றது அதோடைய சீக்ரெட் என்னன்னு சொன்னால், கோயில் உள்ள கோயில் உள்ள நிறைய இடத்துல பறையருங்கன்னு கல்வெட்டுங்க இருக்குது. அதனால தான் அவங்கள இன்ன வரைக்கும் சொந்தம் கொண்டாடுவான்னு கோயில் உள்ள சேர்க்கக்கூடாது அப்படின்னு அவங்கள வெளியே ஒதுக்குப்புறமாக வச்சுருக்காங்க. இன்னும் எல்லா வகையிலையும் அவங்கள டோட்டலாக ஃபைனான்ஷியலி, எஜுகேஷ்னலி எல்லாத்துலேயுமே சப்ரஸ் பண்ணியிருக்காங்க. After the Indian constitution doctor Baba Saheb வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்கள கல்வியில் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. ஏன்னா அவங்க ஜீன்ஸ் அப்படி, அது வந்து யாரும் அதை தடுக்க முடியாது. கல்வி இன்னைக்கு கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு உதாரணம் அனிதான்னு நான் சொல்லியிருக்கேன். அனிதா ஒரு சாதாரண கிராம பெண்ணு, எந்த லெவலுக்கு போச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் லெவலுக்கு வரைக்கும் போச்சு. அந்த இங்கிலீஷ் என்னால் இன்ன வரைக்கும் கூட அந்த அம்மா பேசின அந்த குழந்தை பேசின இங்கிலீஷ் வந்து நான் ஆங்கில பிரிட்டிஷ் ஸ்கூலில் படித்தேன், பிரிட்டிஷ்காரங்க நடத்தின ஸ்கூலில் படித்தேன். நானே ஆச்சரியப்பட்டேன், என்ன இவ்வளோ அழகாக பேசின இந்த புள்ள. கடைசியில் அது மரணிச்சுன்னும் போது என்னால் தாங்க முடியல. இப்படி இப்பேற்பட்ட ஒரு அறிவு ஜீவியை சாவடிச்சிட்டானுங்களே இவனுங்க. ஈவன் கோர்ட்டு கூட அந்த அம்மாவை காப்பாற்றலை. இது கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஏன்னா இந்த பறையருங்க முன்னேறதே ரொம்ப பேர் விருப்பப்படலை, அவங்க இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. ஆனால் அந்த பறையருங்க தான் இன்னும் எல்லாருமே எல்லாருக்கும் அறிவை கொடுத்த மக்கள் அப்படின்றது அயோத்திதாஸ் பண்டித அய அயோத்திதாஸ் மூலியமாக இந்த தமிழன் பத்திரிகை மூலியமாக பெரியாரும் மற்றவங்களும் அறிவை ஏற்று அந்த இதெல்லாம் படித்து அறிவை ஏற்றுன்னு ஒரு சீர்திருத்த இதை கருத்து கொண்டு வந்து சீர் பெண்கள், இப்போ பெரியார் தான் பெண்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் தமிழன் பத்திரிகை படிச்சிங்கனாக்கா அயோத்தாஸ் பண்டிதர் பெரியாருக்கு முன்னாலே பெண் விடுதலை பற்றி அவருடைய தமிழன் பத்திரிகையில் எழுதியிருப்பார். பெண்ணுங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை கொடுக்கணும் அப்படின்றத. அது ஏன் அது பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும், இதை வந்து பௌ புத்தர் கொடுத்துருக்கார். புத்தர் காலத்தில் வந்து பெண்களுக்கு இது சவ ஆணுக்கு சரிசமம் பெண் அப்படின்றத புத்தர் உலகத்திலே முதல் முதல்ல சாதியை எதிர்த்து வரும் புத்தர் தான், சம உரிமை கொடுத்து வரும் புத்தர் தான். அந்த அடிப்படையில் வந்த அயோத்தாஸ் பண்டிதர் அவருடைய பத்திரிகையில் இந்த பெண்களுக்கான சம உரிமையை பற்றி நிறைய எழுதியிருக்கார். அதனால் அயோத்தாஸ் பண்டிதருக்கும் நமக்கும் நிறைய இது தொடர்பு இருந்தது. இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தது. ஏன்னா தங்கவயல் மக்கள் நிறையா அவருக்கு புத்தகம் வாங்கினாங்க. அதே சமயம் அவரை ஊக்குவிச்சாங்க. அவருக்கு ஒரு ப்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அவரை பப்ளிஷ் பண்ண வச்சுது. இது நிறைய இன்னும் நிறைய விஷயம் இருக்குது அயோத்தாஸ் பண்டிதரை பற்றி சொல்லணும்னு சொன்னாக்கா. ஆனால் சுருக்கமாக இதை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி சார்.
வணக்கங்க.